அதே மாதிரி இந்த குற்றத்தில் பல்வேறு போதைப் பொருட்கள் எதிரான போதைப் பொருட்கள் பயன்படுத்தி அதில் ஈடுபடுகிறவர்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் கைப்பற்றது. கடந்த இருபத்தி மூன்றாவது வருடத்தில் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து வாகனங்கள் தமிழகம் முழுவதும் கைது செய்யப்பட்டது. இது கடந்த வருடத்தில் ஆயிரத்தி நானூற்றி எண்பது வாகனங்கள் கைது செய்த அளவிற்கு உயர்ந்தது. இப்படி எல்லா நிலைகளிலும் காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகிறது. இந்த போதைப் பொருட்களுக்கு எதிரான ஒரு ஒரு ஒட்டுமொத்த ஒரு ஃபைட், ஒரு யுத்தம் என்றே சொல்ல முடியும். இன்று காலையில் அஹ், தமிழகத்தில் ஐந்து இட- நான்கு இடங்களில் ம், போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த நாலுமே அஹ், வட மாநிலங்களிலிருந்து ட்ரெயின் வழியாக இன்று இங்கு ஒன்று சென்னை, கோயம்புத்தூர், சிவகங்கை, இப்படி தமிழகத்தின் பல இடங்களுக்கு இந்த புகைவண்டி வழியாக, ட்ரெயின்ஸ் வாயிலாக அஹ், கஞ்சா கடத்தப்பட்டுள்ளது.